Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக அந்த கலெக்ஷன்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அமர்தீப்பில் ஹை ஸ்பீட் எப்போ அப்டேட் பண்ணுவீங்க அப்படின்னு. ஸோ உங்களுக்காக இன்றைக்கி இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே அப்டேட் பண்ண போகிறோம். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி தாங்க. ரேட்லாம் ரொம்பலாம் இல்லை. பத்து சாரின்னு எடுக்கிறீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபா வரும். அது ஒரு நாற்பது ஐம்பது சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு இன்னும் ரேட்டு கம்மியாகும். எந்த அளவுக்குன்னா முந்நூற்றி பத்து ரூபாய்க்கே நான் தர ரெடியாக இருக்கேன். இந்த முந்நூற்றி பத்துன்றதே உனக்கு அதே இல்லையாப்பா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் கம்பெனியில் வாங்கி பாருங்க ரேட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஜிஎஸ்டி பத்தாததுக்கு லாரி, அதுக்கான அமௌண்ட்டு தௌசண்ட் போயிடும். பத்தாததுக்கு நம்ம எடுக்க வேற போவோம், அதுக்கே இரநூறு போயிடும். எல்லாத்தையும் கூட்டி கழித்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அவ்வளோ ரேட்டு வருதுங்க. ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்களேன், சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து கேட்லாக் பீசஸ் தான். நான் உங்களுக்கு கேட்லாக்கோடய காமிக்கிறேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு போடுங்க ப்ரோ, அப்போ தான் கேட்லாக் மாடல் பார்க்க முடியும் அப்படின்னு. ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த தடவை இந்த மாதிரியான ஒரு லுக்கில் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக வந்து நாலு நாலு பீஸ் தான் வரும். ஆல்ரெடி இதில் ஒரு சிலது சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. நான் நெட்டில் எதுலேயுமே போடல. அப்படி இருந்தும் வந்துட்டு ஒரு சிலர் எடுத்துட்டாங்க. எப்படின்னா நீங்களே ரேண்டமாக சூஸ் பண்ணி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் வந்து ஒரு சில கலர்ஸ் மட்டும் நல்லதாக பார்த்து நானே எடுத்து கொடுத்துட்டேன். ஏன்னா நம்மக்கிட்ட ரேண்டமாக சூஸ் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லும்போது என் கண்ணுக்கு எது பெஸ்ட்டாக தெரியுதோ அதை தான் நான் எடுத்து போடுவேன். ஏன்னா வந்துட்டு உங்களுடைய டேஸ்ட்டில் எடுத்தால் அது உங்களோடது, என்னோடய டேஸ்ட்டில் எடுக்க சொல்லும்போது நான் இருக்கிறதுல பெஸ்ட்டாக தானே எடுத்து கொடுக்கணும், அதானே முறை. ஸோ அதனால் ஸோ சிங்கிள் சாரீ எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எண்பது. பத்து சாரீ இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா கரெக்டாக தானே நான் சொல்லியிருக்கேன், எதுவும் மாறலையே, இதுக்கு முன்னாடி எதுவும் மாற்றி எதுவும் சொல்லலையே. ஏன்னா வந்துட்டு அது நிறைய வந்து மிஸ்டேக் ஆகுது. ஸோ அதனால் சொல்கிறேன். பத்து சாரீ இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பது. இருபது இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா பத்து கம்மியாகும். முப்பது எடுக்கிறீங்கன்னா இன்னும் பத்து கம்மியாகும். நாற்பது எடுக்கிறீங்கன்னா இன்னும் பத்து கம்மியாகும். ஓகேங்களா? ஸோ ஓவரால் வந்துட்டு முந்நூற்றி நாற்பது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சாரி எடுக்கிறீங்கன்னா முந்நூற்றி முப்பது, முப்பது நாற்பது இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்கன்னா முந்நூற்றி முந்நூற்றி இருபது, நாற்பது ஐம்பது இந்த மாதிரிலாம் போகும்போது உங்களுக்கு முந்நூற்றி பத்து. ஸோ அவ்வளோதாங்க ரேட்டு. ரொம்ப அதிகம்லாம் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் கம்மியான ரேட்டு தான் வச்சுருக்கேன். ஸோ நல்லா இருக்கலாம். சிங்கிள் சாரீ எடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக முந்நூற்றி எண்பது தான், அதில் ரேட் எதுவும் மாறாது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு இருபது சாரீ முப்பது சாரீ இந்த மாதிரி எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு ஒரு நான் முந்நூற்றி இருபதுன்றது நல்ல ப்ரைஸ் தான். ஒரு நாற்பது ஐம்பதுலாம் போகிறீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு முந்நூற்றி பத்துக்கே எடுக்கலாம். அது இன்னும் உங்களுக்கு ரேட்டு கம்மி தான், இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கும் கொஞ்சம் ப்ராஃபிட் பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து லோக்கல் எவ்வளோவுக்கு விற்கிறாங்கன்னா நானூற்றி இருபது ரூபா செல் ஆகுது.
நம்மளைன்னா வெளியில் வாங்கி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஷூராக வந்து நானூற்றி இருபது ரூபா செல் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு நானூற்றம்பது ஐநூறு இப்படிலாம் கூட செல் பண்ண தான் செய்கிறாங்க. இது நல்லா இருக்கும் பாருங்களேன், வரி வரியாக இருக்கும். கேட்லாக் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல, நல்லாயிருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தா இன்னும் நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு நமக்கு போதுமான நேரங்கள் இல்லை, இது எல்லாத்தையும் காமிக்கிறதுக்கே டைம் ஓடிடும். சூப்பராக இருக்குல்ல, எல்லாமே ஹை ஸ்பீடு. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக நானூற்றி இருபதுக்கு விற்றுக்கோங்க. சூப்பரான ஒரு ப்ரைஸ் தான். நானுமே கூட விற்கலாம் தான், ஒரு நானூறுபான்னு கூட விற்கலாம் தான். எனக்கும் கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கும் ஒரு சாரிக்கு. ஆனால் வந்துட்டு இது உங்களுக்கு போதுமான ரேட். ஏன்னா வந்துட்டு நானும் கொஞ்சம் ப்ராஃபிட் இருந்தால் தான் செல் பண்ண முடியும். யோசிச்சு பாருங்களேன், இப்போது கம்பெனிலேருந்து எனக்கு வர்றது ஒரு நானூற்றஞ்சு ரூபா முதல் வருதுன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு வெறும் ஒரு நானூற்றி பத்து ரூபாய்க்கு விற்றா நான் இவ்வளோ உழைப்பு போட்டு இவ்வளோ சிரமப்பட்டு வெறும் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு விற்கிறது வந்து எனக்கு அதில் ஏதாவது யூஸ் இருக்கா? நான் என்ன சர்வீஸ் பண்ண வந்திருக்கோம்? ஸோ நீங்களும் சரி நானும் சரி செல் பண்ணி நம்ம முன்னேறணும் அப்படின்றதுக்காக தான். அப்படி இருக்கும்போது எனக்கு ரீட்டைல் லாபம் இருக்குது. ரீட்டைலில் ஒரு எழுபத்தஞ்சில் எழுபத்தஞ்சு ரூபாய்கிட்ட எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் ஒரு சாரீக்கு. ஹானஸ்ட்டாக சொல்கிறேன். ஹோல்சேலுன்னு எடுக்கும்போது இருக்கும் ஓரளவுக்கு லாபம் இருக்கும். ஆனால் வந்து ஹோல்சேலாக எல்லாருமே எடுக்கும்போது அது பெரும்பாலும் எனக்கு வந்து அதில் வந்து ப்ராஃபிட் இருக்காது. எனக்கு ரீட்டைலாக எடுக்கும்போது மட்டும்தான் ப்ராஃபிட்டு. ஹோல்சேலாக எடுக்கும்போது பெரும்பாலும் எனக்கு ப்ராஃபிட்லாம் கிடையாது அந்தளவுக்கு. வெறும் ஒரு பத்து சாரி எடுக்கிறீங்கன்னா பத்து சாரின்னு எடுக்கும்போது எனக்கு ஒரு நானூறுரூவா கிடைக்கும். ஆனால் நீங்கள் பத்து சாரி விற்று வெறும் நானூறுரூபா தான் உங்களுக்கு கிடைக்குதுன்னா யோசிச்சு பாருங்கள். எடுத்ததே ஒரு அறுபது சாரி, அதுலேயுமே நமக்கு போயிடுச்சு அப்படின்னா என்னப்பா இருந்தாலும் நானூறுரூவா காசு இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உழைப்புக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணுறதுக்கு லைட்டுக்கு அதுக்கு இதுக்கு நொட்டு நொசுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஈக்குவல் பண்ணும்போது பெருசாலாம் இருக்காது. ஒரு ஐம்பது சாரிலாம் எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு சாரிக்கு அஞ்சு ரூபா, ஐம்பது சாரிக்கு எவ்வளோ இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். என்னடா லாபத்தையெல்லாம் ஓப்பனாக சொல்லிட்டேன் அப்படின்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாருமே லாபத்துக்காக தானே பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் நானூற்றி அஞ்சு ரூபா இல்லை நானூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கி ஐநூற்றி சரி சாரி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்குறீங்க இல்லை முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வைங்களேன். நான் சன்ஸ்கார் ரேட்டே அப்பப்போ வாயில் வந்துடுதுங்க, சன்ஸ்கார் ரேட்டே அப்பப்போ வந்துடுது, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது. ஸோ அதெல்லாம் மைண்ட் பண்ணிக்காதீங்க. என்னென்னா இப்போது நீங்கள் வந்து ஒரு முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு எடுக்கிறீங்க இல்லை முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு நானூற்றி இருபது ரூபா அப்படின்றது வந்து சரியான ரேட்டாக இருக்கும். ஒரு பத்து சாரி வாங்கி நானூற்றி இருபது விற்கிறீங்கன்னா உங்களுக்கும் ஒரு நானூற்றி இருபது நானூற்றி ஐம்பது கூட போக தான் செய்யுது. என்கிட்ட ஒரு சாரி ஒன்று இருந்தது, அது இருந்துச்சுன்னா இப்போ நான் காமிச்சிட்டு விற்றுட்டேன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடு நானூற்றி எண்பது ரூபா வரைக்கும் போட்டுட்டு இருந்தாங்க. சன்ஸ்கார் வந்து ஐநூற்றி எண்பது ரூபா வரைக்கும் போட்டிருந்தாங்க. அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சாரீ வந்து முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு அவங்க வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கலாமே. அப்படி இருக்கும்போது ஒரு நானூற்றி எண்பது, நானூற்றி ஐம்பது இந்த மாதிரிலாம் செல் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பொ ஒரு சாரீக்கும் வந்துட்டு எப்படியுமே நூற்றி பத்து, நூறு, தொண்ணூறு இந்த மாதிரிலாம் கூட ப்ராஃபிட் கிடைக்கும். அது வந்து நல்ல ப்ரா ப்ராஃபிட் தான் சொல்லப்போனால். ஸோ இந்த சாரீக்கு இவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குது. அப்போது அந்த ஸ்டோன் சாரீஸ்க்கெலாம் எவ்வளோ கடைகளில் ப்ராஃபிட் வைப்பாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இரநூறுலேருந்து இரநூத்தம்பது, ஒரு சில இதில் முந்நூறு நானூறுரூபா கூட ப்ராஃபிட் வரும். அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் என்னென்னா நம்மளாம் அந்த மாதிரி வச்சோம்னா வாங்க மாட்டாங்க. ஸோ அதுதான் இஷ்யூ. நம்ம மூச்சை கொடுத்து அவ்வளோ சிரமப்பட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்து எல்லாம் போடுவோம். ஆனால் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ரேட் வந்து அவங்களுக்கு ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் கடைகள்னால் ஏற்றுப்பாங்க. நம்மள மாதிரி போட்டு கடையை ஏற்றுக்குருவாங்களா? மாட்டாங்க. சூப்பராக இருக்குல்ல? நிறைய இருக்குது, ஃபுல்லாக பாருங்கள். நல்லா இருக்குல்ல மாடல்? எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஃபோட்டோவும் வந்துடும். ஃபோட்டோ எல்லாமே எடுத்து அப்டேட் பண்ணிடுவோம். இப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நமக்கு ஏன் டைம் ஆகுது அப்படின்னா, இந்த வியூவில் வச்சு எடுப்போம். இப்படி வச்சு எடுக்கிறோன்னு வைங்களேன், இந்த கலர் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகணும். இப்போது இந்த இப்போ நான் வந்து வீடியோ பார்க்குறேன், இதுலக்கும் இதுக்கும் இப்போ நான் பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா மைல்டாக ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது. என்னென்னா இது வந்து எனக்கு கொஞ்சம் வீடியோவில் ப்ளூ, அந்த ப்ளூ கலர் மாதிரி தெரியுது. அதாவது கொஞ்சம் ஓசன் ப்ளூ மாதிரி தெரியுது. ஆனால் இங்கே நேரில் பார்க்குறதுக்கு லைட்டாக க்ரீன் மாதிரி தெரியுது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய ப்ராசஸ் வந்து ஃபோட்டோவில் நடக்கும். ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஒரே ஒரு சாரியோட ஃபோட்டோக்கே அஞ்சு நிமிஷம் ஆகும். ஸோ ஒரு நூறு சாரி இருக்குன்னா யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ நேரம் எடுக்கும் அப்படின்னு. ஸோ அதனால் ஒன்று ஒன்றா ப்ராசஸ் பண்ணணும், கரெக்டாக கலரை கொண்டு வரணும். அந்த கலர் இப்போ நான் பார்க்குறதுக்கும் அந்த ஃபோட்டோவுக்கும் வந்து சரியான மேட்ச். இப்போ வந்து இது பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது, ஓகே. இதுவே வந்துட்டு ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வராது. ஃபோட்டோ எடுக்கும்போதுமே சரி, நிறைய ஃபோட்டோஸ் வந்து ஒரே மாதிரியான கலராக வராது. இந்த இதெல்லாம் வந்து அக்யூரேட்டாக இருக்குது, இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த க்ரீன், இந்த க்ரீன் ஓகே, இந்த மாதிரியான க்ரீன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஆக்சுவலாக அந்த இந்த இருக்குல்ல, இந்த மாதிரியான க்ரீன் தான் இதுவும். நேரில் பார்க்க எனக்கு அப்படி தான் தெரியுது. ஆனால் வந்து மைல்டாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது. இந்த இதெல்லாம் பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் வரும் ஃபோட்டோ எடுக்கும்போது. அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி கரெக்டான கலரை கொண்டு வர்றதுக்காக தான் வந்து இந்த ஃபோட்டோஸ் எப்போதுமே வந்து டைம் எடுக்கிறது.
இதெல்லாம் கேட்லாக் இல்லை, ஆனால் நல்ல நல்ல கலர்ஸ் இது. இதில் எல்லாத்துலேயுமே கேட்லாக் இல்லையோ, இதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான மாடல் தான். இதில் நாலு கலருமே இருக்குது. எல்லோ கலர் மாதிரி, க்ரீன் கலர். ஓகே, இது இல்லாமல் இன்னும் ஒரு சில மாடல்ஸ் இருக்குது, அதையுமே கூட நான் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மி தான். அது ஆக்சுவலாக வந்து ரேட்டு அதிகம், சாரி. இது வந்துட்டு சன்ஸ்கார் மாதிரியான ரேட்டில் விற்கக்கூடியது. ஒரு சன்ஸ்காரை விட ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கம்மியாக வரும். ஆனால் வந்து இது வந்து இப்போ நம்ம ஒரே ரேட்டு இதே மாதிரியே வந்து ரேட்டுக்கு கொண்டு வந்திருக்கேன். சரி, வேணால் வந்துட்டு இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். கலர்லாம் நல்லாயிருக்கும். ரொம்ப நாளாக இது இருக்குது. நான் உங்களுக்கு ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருப்பேன் நிறைய. பியூர் சிஃபான் நந்தினி, ஆனால் வந்து நல்லா இருக்கும். இது லக்ஷ்மி கலா. இந்த பிராண்ட் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், இன்னும் நமக்கு கிடைக்கல. நல்லாயிருக்கும் லக்ஷ்மி கலா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் கலெக்ஷன் ஃபுல்லாகவே நான் காமிச்சிட்டேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் ஓப்பனாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.